வணக்கம். AisHutte சேனலுக்கு உங்களை வரவேற்கிறோம். நாம் தொடங்கும் எந்த ஒரு சுபகாரியமும் தடையின்றி வெற்றியடைய முழுமுதற் கடவுளான விநாயகரின் அருளாசி வேண்டும்.
Watching Eyes Channel.
அதலால் எந்த செயலை தொடங்குவதற்கு முன்பும் விநாயகர் பூஜை நாம் செய்கிறோம். நாளை விநாயகருக்குரிய சிறப்பான விரதங்களில் ஒன்றான சங்கடஹர சதுர்த்தி விரதமாகும். இந்த விரதத்தை எப்படி கடைபிடிப்பது, அதனால் நமக்கு ஏற்படும் நன்மைகள் என்ன என்பதை பற்றி இந்த பதிவில் பார்க்கலாம்.
Watching Eyes Channel.
AisHutte சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கான பிரஸ் பண்ணிக்கோங்க. நமக்கு ஏற்படும் கஷ்டத்தையும் தடைகளையும் துன்பத்தையும் போக்குவது இந்த சங்கடஹர சதுர்த்தி விரதமாகும். மனிதர்களுக்கு ஏற்படும் கஷ்டத்தை போக்குவது மட்டுமல்லாமல் தேவர்களின் கஷ்டங்களையும் விநாயகர் போக்கி அருள் புரிந்துள்ளார். ஒவ்வொரு மாதமும் பௌர்ணமிக்கு அடுத்து வரும் 4ஆம் நாள் சங்கடகர சதுர்த்தியாகும்.
Watching Eyes Channel.
விநாயகர் கோவிலில் மாலை நேரத்தில் சிறப்பான பூஜைகள் நடக்கும். அதில் கலந்து கொண்டு சிறப்பான பலனை நாம் பெறலாம். சங்கடகர சதுர்த்தி அன்று விரதம் இருப்பவர்கள் அதிகாலை எழுந்து நீராடி விநாயகர் படத்திற்கு பூசாற்றி விளக்கேற்றி பூஜை செய்து விரதத்தை தொடங்க வேண்டும். எந்த இடையூறும் இல்லாமல் விரதத்தை கடைபிடிக்க வேண்டும் என்று மனதார விநாயகரை வணங்க வேண்டும். விநாயகருக்கு உகந்த அருகம்புல்லை சாற்றுவது சிறப்பு. விநாயகருக்கு பிடித்தமான கொழுக்கட்டை, சுண்டல், கொய்யா, நாவல் பழம், பொங்கல் போன்றவற்றுள் ஏதாவது ஒன்றை விநாயகருக்கு நைவேத்தியமாக படைக்கலாம்.
Watching Eyes Channel.
நாள் முழுவதும் உணவருந்தாமல் விநாயகர் அகவல், விநாயகர் புராணம் போன்றவற்றை படிப்பது நமக்கு நன்மையை தரும். நாள் முழுவதும் உபவாசம் இருக்க முடியாதவர்கள் பால் பழங்களை உணவாக எடுத்துக்கொள்ளலாம். மாலையில் மீண்டும் நீராடி விநாயகர் ஆலயம் சென்று தரிசனம் செய்வது கூடுதல் பலனை தரும். விநாயகருக்கு படைத்த பிரசாதங்களை மட்டும் இரவு உணவாக உட்கொண்டு விரதத்தை நிறைவு செய்ய வேண்டும்.
Watching Eyes Channel.
அன்றைய தினம் விநாயகரை 11 முறை வலம் வர வேண்டும். விநாயகருக்கு பிடித்தது வன்னி இலை. வன்னி இலையால் விநாயகரை பூஜை செய்வது சிறப்பான பலன்களை தரும். வன்னி மரத்தடியில் வீற்றிருக்கும் விநாயகர் ஆனந்தமானவர். நினைத்த காரியம் தடையில்லாமல் நடக்க வன்னி மரத்தடி பிள்ளையாரை வலம் வந்து வேண்டினால் வேண்டியது கிடைக்கும், நினைத்தது நடக்கும் என்பது ஐதீகம். கல்வியில் சிறந்து விளங்கவும் தேர்வில் வெற்றி பெறவும் படிக்கும் குழந்தைகள் இந்த விநாயகர் விரதத்தை மேற்கொண்டால் சிறப்பான வெற்றியை காணலாம்.
Eyes Channel.
சங்கடகர சதுர்த்தி அன்று விரதமிருந்து விநாயகரை வழிபட்டால் கடன் தொல்லை தீரும். நம் வாழ்வில் ஏற்படும் அனைத்து சங்கடங்களும் நீங்கி ஆனந்த வாழ்வு அமையும். மேலும் தகவல் அறிய AisHutte சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.
Watching Eyes Channel.
நன்றி.